சென்னை MRF நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகள் புறக்கணிக்கப்படுவதாகவும் அவர்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் மற்றும் மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட நலன்கள் வழங்க வேண்டும் என்றும் Nam Tamilar Katchi யின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: சென்னையில் உள்ள MRF தொழிற்சாலையில் பயிற்சியாளர்களாக பணியில் சேரும் இளைஞர்களை சட்டப்படி 2 ஆண்டுகளில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டிய கட்டாய விதிமுறையை மீறி 6 ஆண்டுகளுக்கு மேலாக வெறும் பயிற்சியாளராகவே வைத்திருப்பது கொடூரமான உழைப்பு சுரண்டலாகும். தமிழ்நாட்டு இளைஞர்களின் உழைப்பை சுரண்டும் இந்த நிலைமை கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டியது. பலமுறை தொழிற்சங்க நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்திய போதும் தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. மேலும் அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கான குழு மருத்துவ காப்பீட்டின் செலவை நிறுவனம் ஏற்காமல் கடந்த 20 ஆண்டுகளாக தொழிலாளர்களின் ஊதியத்திலிருந்தே பிடித்தம் செய்வதும் இன்னொரு பெரும் அநியாயமாகும். இது தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைக்கு நேரடியான விரோதமாகும். பயிற்சி தொழிலாளர்களின் பணி நிரந்தரம் குறித்த கோரிக்கைகள் வலுப்பெறும் சூழலில் தொழிலாளர்களை அடக்கும் வகையில் இவ்வாண்டிற்கான மருத்துவ காப்பீட்டுத் தொகையையும் MRF நிறுவனம் வழங்க மறுத்துள்ளது. இதன் விளைவாக கடந்த 2 மாதங்களாக பல தொழிலாளர்கள் தங்களது மருத்துவ செலவுகளை தனிப்பட்ட ஊதியத்திலிருந்தே மேற்கொள்வதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர். பலர் லட்சக்கணக்கில் செலவிட வேண்டிய கடுமையான சூழலில் சிக்கியுள்ளனர். மேலும் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள நாப்ஸ் திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாட்டுக்காக தொழிலாளர்களை சேர்க்கும் MRF நிறுவனம் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பை குறைத்து அதிக அளவில் வடமாநிலத்தவரை பணியில் சேர்க்கும் பாகுபாடு கடைபிடிக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது நிறுவன நிர்வாகம் போராட்டத்தை அடக்குவதற்காக தொழிலாளர்களின் உணவகம் மற்றும் பேருந்து சேவையை திடீரென நிறுத்தியது. கூடுதலாக தொழிலாளர் நலத்துறைக்கு அறிவிப்பின்றி போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களை வெளியேற்றி கதவடைப்பும் மேற்கொண்டது. தொழிலாளர் நலச்சட்ட விதிமுறைகளை முற்றிலும் புறக்கணித்து செயல்படும் MRF நிறுவனத்தின் தொழிலாளர் விரோத போக்கிற்கு எதிராக பலமுறை தொழிலாளர்கள் சார்பாக தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறையில் மனுக்கள் அளிக்கப்பட்டும் திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது மிக பெரும் வேதனைக்குரியதாகும். நாட்டின் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு நிலம், நீர், வரிச்சலுகை போன்ற பல ஆதரவுகளை வழங்கும் அரசு தமிழக தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகள் காக்க வேண்டிய பொறுப்பில் முற்றிலும் செயலிழந்துள்ளது. நிரந்தர பணி, முறையான ஊதியம், உரிய பணி நேரம் ஆகியவற்றை வழங்க மறுக்கும் நிறுவனங்களின் மீது நடவடிக்கை எடுக்காதது தொழிலாளர்களின் உழைப்பை உறிஞ்சி அவர்களை கொத்தடிமை நிலைக்கு தள்ளுவதாகும். தங்களையே சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி காக்கின்றவர்களாக கூறிக்கொள்ளும் திமுக ஆட்சியாளர்கள் உரிமைக்காக போராடும் தொழிலாளர்களின் பக்கம் நிற்காமல் MRF நிறுவனத்தின் அநியாயத்துக்கு துணை போவது தொழிலாளர்களுக்கு செய்யப்படும் பச்சை துரோகம் என சீமான் தனது அறிக்கையில் குற்றம் சாட்டியுள்ளார். அதனால் தொழிலாளர் நலத்துறை மூலமாக உடனடியாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி MRF தொழிலாளர்களின் பணி நிரந்தரம், மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட அனைத்து உரிமைகளை உறுதிப்படுத்த தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் BEHINDME NEWS சேனலோடு இணைந்திருங்கள்.